உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போறோம் என்றால், முதலாவதாக இன்றைய தினம் கருப்பு ஜூலை தினமாக நினைவு கூறப்படுகின்றது. அந்த நாள் தொடர்பாகவும், அதே நேரம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பாகவும், இன்னொரு விடயம் வவுனியாவுல காணி அபகரிப்பு தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில முதலாவதாக இன்றைய நாள்ல 1983ஆம் ஆண்டு ஜூலை 23ல தமிழர்கள் மீது இனவழிப்பு கட்டவிழ்க்கப்பட்ட நாள். இன்றைய நாளில ஏராளமான தமிழ் மக்கள் வந்து பெரும்பான்மை மக்களோடு சேர்ந்து வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 300ல இருந்து 3000 வரையான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டதாக ஆய்வுகள் சொல்லுகின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்க உயிர் சேதம் மாத்திரமல்லாமல் நிறைய வர்த்தக நிலையங்கள் அளிக்கப்பட்டிருந்தன. தமிழ் மக்களுடைய வீடுகள், அதே நேரம் சொத்துக்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன. இவ்வாறாக தமிழ் மக்கள் இந்த நாளில வந்து 1983ஆம் அளவில் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிகமான கொடூரங்களுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நாளாக இந்த கருப்பு ஜூலை நாள் வந்து நினைவு கூறப்படுகின்றது. இந்த கருப்பு ஜூலை நாளை நாங்கள் இந்த இணையதளத்துல தேடினாலே ஒரு புகைப்படம் ஒன்று வரும். அதாவது இந்த சிங்கள இளைஞர்கள் வந்து ஒரு இளைஞர்கள் வந்து சிரித்து கொண்டு நிற்கின்றார்கள். அதற்கு முன்னால் இருக்கக்கூடியவருடைய தோற்றமும் அவருடைய அந்த இருக்கக்கூடிய நிலையுமே அவர்களுடைய சிரிப்பினுடைய கொடூரத்தை காட்டிவிடும். அதாவது அவர் தலை மீது கைவைத்தவாறு அதாவது நிர்வாணமாக அமர்த்தப்பட்டிருக்கின்றார். அதாவது அது பொரளை பேருந்து நிலையத்திற்கு முன்னதாக அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்பதாக எடுக்கப்பட்ட புகைப்படம் என்று சொல்லி இருக்கின்றது. அவ்வாறாக அவர்களுடைய வெறியாட்டம் மிகவும் மோசமாக இருந்திருந்ததை அந்த புகைப்படம் காட்டுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வெலிக்கடை சிறைச்சாலையில குட்டிமணி, தங்கத்துரை ஆகியோர்கள் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தங்கத்துரை அவர்களிடம் இறுதியாக கேட்கப்படுகின்றது, உங்களுடைய கடைசி ஆசை என்னன்னு சொல்லி கேட்க, நாங்கள் வந்து ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்று சொல்லியெல்லாம் சொல்லுகின்றார். அதற்காகவும் அதே நேரம் குட்டிமணி அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை சொல்லுகிறார். மலரப் போகின்ற தமிழீழத்தை எனது கண்களால் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அந்த வார்த்தைகளுக்காகவே குட்டிமணி அவர்களுடைய கண்களை கொடூரமாக ஈவிரக்கற்ற முறையில அதாவது தோண்டி எடுக்கப்பட்டு வந்து குட்டிமணி அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயங்களுக்கு எல்லாமே இன்றைக்கு வரைக்குமே நீதி கிடைக்காத ஒரு விடயங்களாகவே இந்த ஜூலை இனப்படுகொலை வந்து இருக்கின்றது. ஆனால் இது தொடர்புல வந்து இன்றைய நாள்ல பேசிவிட்டு நாங்கள் வந்து அதை மறந்து போயிடுவோம். அதுக்கான நீதி என்பது இன்றைக்கு வரைக்குமே கிடைக்கப்படவில்லை. இவ்வாறாக எவ்வளவோ கலவரங்களை வந்து தமிழ் மக்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு நான் இறுதியாக என்னுடைய கருத்துக்களை வந்து இந்த விடயம் தொடர்பாக சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக பார்த்தோம் சொல்லி சொன்னால் செம்மணி மனித புதைகுழியினுடைய 18வது நாள் அகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைக்குமே 5 மனித எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு சந்தேகம் ஒன்று இருந்திருந்தது. அதாவது ஒரு குழந்தையினுடைய பால் போச்சி என அடையாளம் காணக்கூடிய மாதிரியான ஒரு பொருள் வந்து இருக்குன்னு சொல்லியும் அது வந்து உறுதிப்படுத்தப்படவில்லை என்று சொல்லியுமே நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. ஆனால் இன்றைய தினம் அந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அந்த அதாவது அந்த போத்தில் உண்மையிலேயே ஒரு குழந்தையினுடைய பால் போச்சி என்பது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, அதாவது அந்த கருப்பு ஜூலை புகைப்படமாக இருக்கட்டும், அதே நேரம் இந்த பால் போச்சியோடு அந்த குழந்தையை வந்து புதைக்கிறதுக்கு மனம் வந்த அந்த மிருகங்களினுடைய மனநிலைகளை பார்க்கும்போது தமிழ் மக்கள் மீது எவ்வளவு கொடூரமான இந்த இனவழிப்பு கட்டவிழ்க்கப்பட்டிருக்கின்றது என்பவற்றையெல்லாம் நாங்கள் வந்து யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஜூலை இனவழிப்பின் போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தமிழ் மக்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஆதரவளித்து சிங்கள மக்களும் இருந்திருக்கிறார்கள் என்பதை வந்து நான் கதை வழியாகவும் சிலருடைய அனுபவங்களூடாகவும் கேட்டிருக்கின்றேன். இன்னொரு விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, வவுனியாவினுடைய இந்த வெடிவைத்த கல் பிரதேசத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா காணி அபகரிப்பு விடயம் தொடர்பாக நாங்கள் காணொலியை பார்த்திருந்தோம். அதுல இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ப. வைத்தியலிங்கம் அவர்கள், சத்தியலிங்கம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அதாவது 1983ஆம் ஆண்டு அளவில் வந்து இந்த வெடிவைத்த கல் பிரதேசங்கள்ல வந்து தமிழ் மக்கள் வாழ்ந்த பிரதேசம், அந்த நேரங்கள்ல பெரும்பான்மைகள் வந்து குடியமர்த்தப்படுகின்றார்கள். அப்போது ஏற்பட்ட கலவரங்கள், இந்த படுகொலைகள் காரணமாக தமிழ் மக்கள் இடம்பெயர்ந்து வேறு பிரதேசங்களுக்கு செல்கின்றார்கள். பின்னர் யுத்தம் முடிவடைந்த பின்னர் அப்பிரதேசங்களுக்கு வரும் பொழுது காணிகளை சுத்தகரிப்பு செய்யும் பொழுது அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு 2019ஆம் ஆண்டு அவர்கள் நீதிமன்றத்துல வந்து முன்னிலைப்படுத்தப்படுகின்றார்கள். அப்படி இருந்தும் அங்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. அது ஒரு ஆதாரமற்ற வழக்குன்னு சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டாலுமே அவர்கள் மீதான அந்த அவர்கள் திருப்பியுமே வந்து அந்த இடங்களை சுத்தம் செய்ய போகும்போது அவர்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் தற்போது 400-500 ஏக்கர் வரையான காணிகள் வந்து வனவழிப்பு காடழிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பில் வந்து வனவழிப்பு திணைக்களமும் அதே நேரம் போலீசாருமே எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. தற்போது கேட்டால் தங்களுக்கு தெரியாது என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். ஆனால் அதே ஒரு தமிழ் விவசாயி போயிட்டு வேலிக்கு தடி வெட்டினால் கூட அவரனை வந்து கைது செய்து வைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை தான் வந்து இன்றைக்குமே வந்து இருக்கின்றது என்பதை வந்து நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த விடயங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அவை எல்லாமே ஒரே ஒரு விடயத்தினுடைய முற்றுப்புள்ளியாக தான் இருக்கும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அவை எல்லாமே தமிழ் மக்கள் மீதான இனவழிப்பாகத்தான் இருக்கின்றன. நிச்சயமாக ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய வரலாறுகளையும் கலாச்சாரங்களையும் அழித்து விட்டால் போதும் என்றதுக்கிணங்க கடந்த கால அரசாங்கங்கள் செய்தது போலவே வந்து தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கங்களுமே செய்து கொண்டிருக்கின்றன. அதாவது தையிட்டி திசவிகாரை போன்று மக்களுடைய காணிகளை அபகரிக்கிறது, வவுனியால தற்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரும்பான்மை மக்களை வந்து குடியமர்த்துவது, அதை வந்து மகாவலி திட்டத்தின் கீழே வந்து கொண்டு வருவது போன்ற திட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் மக்களை வந்து இனவழிப்பு செய்யக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் இந்த ஜூலை கலவரத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த செம்மணியில வந்து தற்போது கிடைக்கப்பெறுகின்ற மனித புதைகுழிகளாக அங்கு கிடைக்கக்கூடிய எண்பு தொகுதிகளை நாங்கள் பார்க்க முடியும். இது எல்லாமே ஈவிரக்கமற்ற மனித மிருகங்கள் செய்த எல்லா செயற்பாடுகளையும் கொடூரங்களையுமே வந்து காட்டுகின்றது. அப்படி இருப்பினும் அவை வந்து பெருமளவில் பேசப்படவில்லை. அவர்களுக்கான நீதி என்பது தற்போது வரைக்குமே கிடைக்கப்பெறவில்லை. இப்படி இருக்கையில நல்லிணக்கம் ஒற்றுமையாக இருப்போம் என்றெல்லாம் தற்கால அரசாங்கம் சொல்லுகின்றது. நிச்சயமாக நல்லிணக்கம் என்பது எதுவென்பதாக இருக்கும் என்றால் தமிழ் மக்களுக்கான நீதியை, இந்த கொடூரமான விடயங்களுக்கு எல்லாமே தமிழ் மக்கள் இனவழிப்பு செய்யப்பட்ட விடயங்களுக்கு நீதியை வழங்குவதே ஆக குறைந்த நல்லிணக்கமாக இருக்கும் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.